நிதியை நாங்கள் வழங்குவோம், இல்லையே நாங்கள் வழங்க மாட்டோம் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். கல்வி என்பது ஒரு மாநில அரசினுடைய உரிமை. நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கல்வி பட்டியல் மாநில பட்டியலில் இருந்தது. பிறகு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அவசர காலம், எமர்ஜென்சி காலத்திலே கல்வியை பொது பட்டியலுக்கு எடுத்துச் சென்றார்கள். கன்கரண்ட் லிஸ்ட்ல தான் இருக்கு இன்னைக்கு கல்வி. பொது பட்டியல் என்றால் மத்திய அரசு சட்டங்கள் வகுக்கலாம், அதை ஏற்பதும் ஏற்றுக்கொள்ளாததும் மாநில அரசினுடைய கடமை, உரிமை. ஒரு கொள்கையை நீங்கள் வகுக்கிறீர்கள் என்றால் மாநில அரசு அதை ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். அந்த உரிமை மாநில அரசுக்கு இருக்கிறது. இதை திணிக்க கூடாது யாரும். அதிலும் குறிப்பாக நம்முடைய மொழி தாய்மொழி தமிழ். தமிழ் என்பது உலகத்தில் பழமையான மொழி, யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட நம் மொழியை நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும். இப்ப இருக்கின்ற அரசியல் சூழலில் மத்திய அரசு நீங்கள் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் நாங்கள் நிதியை கொடுக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள்.